வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட பதிரண்டு கோடி கட்டுக்கட்டாகவும் மூட்டை மூட்டையாகவும் அமைச்சர் துரைமுருகன் அவர்களது பினாமி வீட்டிலிருந்து எடுக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இணையதளங்களில் பதிவு ஒன்றை செய்துள்ளார்கள். மிக பெரிய அளவில் சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். இதில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியில் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கிலிருந்து துரைமுருகனை காப்பாற்றக்கூடிய வகையில் இந்த ஒட்டுமொத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்ததை என்ன ஆதாரத்துடன் துரைமுருகன் அவர்களும் அவரது மகன் கதிரானந்த் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை வழக்கறிஞர் மூலமாக தெரிவித்துள்ளார். அதாவது இந்த வழக்கில் இருந்து நிச்சயமாக மகனோ அல்லது தந்தையோ கைது செய்யப்படுவது உறுதிதான். அது மட்டுமல்ல, இவர்களை விட பினாமியாக கருதப்படக்கூடிய பூஞ்சோலை என்ற நபர் தற்பொழுது பதினெண்டு கோடி ரூபாய் வீட்டில் வைத்ததற்கான ஆதாரங்களும் கிடைக்கப்பெற்று இருப்பதால் அவரிடம் அந்த பணம் எப்படி வந்தது, மேலும் அந்த பணத்தை கொடுத்தது யார் என்ற அனைத்து தகவல்களையும் விசாரணை மூலமாக நடத்தப்பட்டு வருகிறார்கள். அதாவது இந்த வழக்கு தற்பொழுது போடப்பட்டது அல்ல. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் பொழுது மக்களிடம் பணத்தை கொடுத்து தேர்தலில் வெற்றியடைந்தார் துரைமுருகன் மகன் கதிரானந்த் என்று அதிமுகவினர்கள் வழக்கு பதிவு செய்தார்கள். அந்த அடிப்படையில்தான் தற்பொழுது துரைமுருகன் அவர்களுக்கு சொந்தமான வீடு, அலுவலகங்கள் மற்றும் அவரது மகன் கதிரானந்திற்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகம் ஒட்டுமொத்தமாக பினாமி என்று கருதப்படக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன் அவரது உறவினர்கள் உட்பட நான்கு இடங்களிலும் சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற புகாரின் பெயரில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தொடங்கி மறுநாள் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வரை துரைமுருகனின் வீடு மற்றும் கதிரானந்திற்கு சொந்தமான கல்லூரியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனைகளும் நடத்தினார்கள். இதில் பதினோரு லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டதாகவும் பினாமியாக கருதப்படக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான இடத்தில் பதி இரண்டு கோடி ரூபாய் புதிதாக இரண்டாயிரம் ரூபாய் கட்டுக்கள் மூட்டை மூட்டையாக கைப்பற்றப்பட்டதாகவும் இணையதளத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் தற்பொழுது காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சரின் வீடு, மகன் கதிரானந்திற்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகத்தில் மீண்டும் தற்பொழுது.